ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical stories. இன்றைக்கி நம்ம சேனலில் தெனாலிராமன் கதைகள் பார்க்க போகிறோம். கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? ராஜாங்க விருந்து. கதைக்குள்ளே போயிடலாமா குட்டீஸ்? ஒரு நாள் அரண்மனையில் பெரிய விருந்து நடந்தது. ராஜகுருவும் தெனாலிராமனும் ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்டு சந்தோஷப்பட்டாங்க. விருந்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு மண்டபத்தில் அமர்ந்து சாவகாசமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ராஜகுரு, இது போல உணவு உடலுக்கும் உள்ளத்துக்கும் நல்ல சுகம் தருது அப்படின்னாரு. இதை கேட்ட தெனாலிராமன் அவர் சீண்டி பார்க்க நினைச்சாரு. உண்பதை விட உண்டதை கழிக்கிறதுல தான் தனி சுகம் இருக்குது அப்படின்னு தெனாலிராமன் சொல்ல, ராஜகுரு ராஜாங்க விருந்த பழிக்காத ராமா அப்படின்னு சொல்லி, உண்பதே தனி சுகந்தான் அப்படின்னாரு. தெனாலிராமனும் கொண்டதை விட கழிக்கிறதுல தான் தனி சுகம் இருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு நாள் உங்களுக்கு உணர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. ராஜகுரு ஒரு நாள் ஒரு தனி அறையில இருந்த சமயம் பார்த்து வெளியே தெனாலிராமன் பூட்டு போட்டு பூட்டிட்டாரு. உள்ள இருந்த குருவுக்கு மலம் கழிக்க வேண்டிய அவசியம் வந்துடுத்து. கதவை வெளியே பூட்டிருந்ததுனால அவர் பல தடவை கதவை தட்டினாரு. அவசரத்துல தவியா தவிச்சாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தெனாலிராமன் வந்து கதவை திறந்து விட்டாரு. வேகமா வெளியே வந்த கழிவறைக்கு ஓடி போனாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்த ராஜகுரு தெனாலிராமனை பார்த்து மூச்சு வாங்க, அப்பாடா ராமா, உண்பதை விட கழிக்கிறது சுகந்தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா இது போல இனிமே என்கிட்ட விபரீதமா விளையாடாத அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடக்க முடியாம சிரிச்சாங்களாம். என்ன குட்டீஸ், கதை பிடிச்சிருந்ததா? கதை பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.